தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறும் பிரபல கட்சி. திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறும் பிரபல கட்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். திமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கும் நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றது. ஆனால் தமிழக வெற்றிக் கழகம், மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட ஒரு சில கட்சிகளுக்கு தொகுதிகள் வழங்கப்படவில்லை. சட்டசபை தேர்தலில் தொகுதிகள் வழங்கப்பட்டன. அந்த கூட்டணி அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலிலும் போட்டியிடும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கூட்டணி உடைகின்ற சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. திமுக கூட்டணியிலிருந்து ஒரு பிரபல கட்சி இன்னும் ஒரு சில நாட்களில் வெளியேறிவிடும் என்று கூறப்படு கூறப்படுகிறது. அது எந்த கட்சி என்று சொன்னால் அது தமிழக வாழ்வுரிமை கட்சி. வேல்முருகன், பாட்டாளி மக்கள் கட்சியின் துணை பொதுச் செயலாளராக இருந்தவர் வேல்முருகன் பண்ருட்டி தொகுதி சட்டசபை உறுப்பினராக இருந்தார். இவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதால் தமிழக வாழ்வுரிமை கட்சியை உருவாக்கி தமிழ் தேசிய கொள்கையை மையமாக கொண்டு இலங்கை தமிழர்களுக்காகவும் தமிழீழத்துக்காகவும் போராடி வருகிறார். நடைபெற்று முடிந்த சட்டசபை தேர்தல், பாராளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணியில் இல்லாத காரணத்தினால் வன்னியர் வாக்குகளை சரிக்கட்டுவதற்காக தமிழக வாழ்வுரிமை கட்சியை திமுக கூட்டணியில் திமுக இணைத்தது. கடலூர் தொகுதி கடலூர் மாவட்டத்தில் பண்ருட்டி தொகுதியில் போட்டியிட்டு உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார் வேல்முருகன். ஆனால் தற்பொழுது திமுக அரசுக்கு எதிராக அவர் பேச ஆரம்பித்துள்ளார். தேர்தல் நேரத்தில் திமுக அமைச்சர்கள், திமுக தலைவர்கள் தங்களை அருகில் உட்கார வைத்து பேசினர் என்றும், தேர்தல் முடிந்த பிறகு அவர்களை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்றும் கூறியுள்ளார். அமைச்சர்களை தொடர்பு கொள்ள தொடர்பு கொண்டால் அவர்களுடைய பிஏக்கள் எடுத்து பேசுகிறார்கள், முதலமைச்சரை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்று கூறுகிறார். வன்னியர்கள் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு சம்பந்தமாக முதலமைச்சரை சந்திப்பதற்கு மூன்றரை ஆண்டு காலமாக நேரம் கேட்பதாக கூறியுள்ளார். அதே இது டாக்டர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் சந்திக்க என்றால் முதலமைச்சர் உடனடியாக நேரம் ஒதுக்குகிறார் என்று குற்றம் சாட்டுகிறார். மேலும் திமுக கூட்டணி தங்களை ஒதுக்கிவிட்டதாக அவர் குற்றம் சாட்டுகிறார். திமுகவிலிருந்து வெளியேறக்கூடிய நேரம் வந்துவிட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் கடலூர் தொகுதியை தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு ஒதுக்குமாறு கேட்டிருந்தார். கடலூர் தொகுதியில் அவருடைய அண்ணனை தேர்தலில் போட்டியிட வைக்க முடிவு செய்திருந்தார். ஆனால் திமுக தலைமை மறுத்துவிட்டது. இதனால் திமுக திமுக தலைமை மீது கடும் அதிருப்தியில் இருந்து வந்தார். இந்த சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியை தன்னுடைய கூட்டணியில் இழுக்க முயற்சி செய்வதாக கூறப்படுகிறது. நாம் தமிழர் கட்சியிலிருந்து பிரிந்து செல்வர் சென்றவர்களை ஒருங்கிணைத்து தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் வந்தால் அவருக்கு இரண்டு தொகுதிகள் தர தயார் என்று கூறியுள்ளதாக கூறப்படுகிறது. ஆகவே திமுக கூட்டணியிலிருந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் இன்னும் ஒரு சில நாட்களில் வெளியேறிவிடுவார் என்று கூறப்படுகிறது. திமுகவும் போனால் போகட்டும் என்ற மனநிலையில் உள்ளதாக கூறப்படுகிறது.